வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Oil Corporation. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்கள்ட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு. இவங்க கியூ டூ கியூ டூ ரிசல்ட்டில் வந்து எஸ்டி ஃபோர்காஸ்டர்ஸோட எஸ்டிமேஷனை நாற்பத்தி ஏழு பர்சன்ட் பீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இருக்கு. நம்ம நம்மளுடைய அனாலிசிஸை பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட்ஸ் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம வந்து ஃபண்டமெண்டலாக அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிஇக்கு என்ன இருக்கோ அந்த இதில் நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணால் நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்கு. நம்ம வந்து பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது தியரட்டிக்கல் லிமிட், பாயிண்ட் ஒன் வரைக்கும், பாயிண்ட் ஃபைவ் டு பாயிண்ட் ஒன்னுங்கிறது sorry point five to one அப்படிங்கிறது டாலரன்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ இவன் பாயிண்ட் எயிட் இருக்கிறதுனால டாலரன்ஸில் இருக்கிறான். பிஇ வந்து நைன் பாயிண்ட் டூ இருக்கு, பிபி ஒன் பாயிண்ட் த்ரீ இருக்கு. ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்குமே க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நமக்கு வந்து நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது, ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஈவன் குறைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. பட் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது நாற்பத்தோரு பர்சன்ட் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இதே இது குவார்டர்லின்னு வரும்போது எகைன் திருப்பி குவார்டர்லியோட ரெவென்யூ ஃப்ளாட்டாக தான் இருக்கு, ஆனால் இபிஎஸ் முப்பத்தி நாலு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. ரியாலிட்டியில என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்மளும் நம்மளுடைய அனாலிசிஸை பார்ப்போம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நாலாயிரத்தி எழுநூத்தி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்கே தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகப்படுத்தணும். இவங்க அந்த அந்த கேஸுக்கெல்லாம் கொடுத்த அந்த சப்சிடி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த சப்சிடி பேர்டன் வந்து இந்த வருஷம் செகண்ட் குவார்டர்லேருந்து அவங்களுக்கு இல்லாமல் இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் குவார்டர் வரைக்கும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் குவார்டர் கூட இல்லை, அதுக்கு முன்னாடி குவார்டர் வரைக்கும் இப்போ ஃபோர்த் குவார்டர் வரைக்கும் அவங்களுக்கு அந்த சப்சிடி பேர்டன் இந்த வருஷத்துக்கு இருந்துச்சு. எகைன் திருப்பி இப்போ பார்த்தோம்னா கியூ டூ கியூ த்ரீ இது ரெண்டுத்துக்கும் வந்து அவங்களுக்கு அந்த சப்சிடி பேர்டன் இல்லை.
அதுக்கப்புறம் கியூ ஃபோருக்கு வந்துடும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், கியூ ஃபோருக்கு அந்த சப்சிடி ஹெவி பேமெண்ட் இருக்கு. அதான் ஆல்மோஸ்ட் லாஸ்ட் பேமெண்ட்டுங்கிறதுனால ஹெவி பேமெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டு குவார்ட்டருக்கு இவங்களுக்கு அந்த சப்சிடியோட பேர்டன் இல்லை. அதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே வந்து இவங்களுக்கு ப்ராஃபிட்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால இபிஎஸ் உடைய லெவல் கொஞ்சம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸ்ல ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கோடி ரூபாய் குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது பாயிண்ட் செவன் இன்க்ரீஸ் ஆகி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பதினேழு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் அஞ்சு ரூபா கூட எடுத்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான். கண்டினியூஸா இந்த மூணு குவார்டர்ல பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான். இப்போ அடுத்தாப்புல நம்ம ஒரு சிக்னிஃபிகன்ஸா ஏதாவது வாய்ப்பு இது வந்து இதை பேட்டர்ன் ஏதாவது பார்க்குதான்னு பார்க்கணும். ஸோ செப்டம்பரை காட்டிலும் டிசம்பர் இவன் கூட ரெவென்யூ எடுக்கிறானா, கூட வந்து இதை எடுக்கிறானான்னு பார்க்கணும், இபிஎஸ் எடுக்கிறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ two thousand twenty four December and September compare பண்ணுறோம். அதில் ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் கோடி ரூபா கூட எடுத்திருக்கிறான். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதிரி புதிரியா எங்கேயோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன குவார்டர்ல வந்து அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மைனஸ் நூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு இருந்தது, டிசம்பர் மாசம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போயிருந்தது. இபிஎஸ் மைனஸ் பாயிண்ட் ஒன்னுன்னு இருந்தது, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லிட்டு அப்படியே எங்கேயோ ஏறி போச்சு. கிட்டத்தட்ட ஆயிரம் மடங்கு கிட்டக்க ஏறி போயிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். செப்டம்பர் மாசம் நூத்தி எழுபத்தி ஒன்பது லட்சம் கோடி இல்ல நூத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி அது இருந்தது. இப்ப கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ரெண்டு கோடி வந்து இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா வந்து டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு பாயிண்ட் குறைஞ்சிருக்கு. இது டிசம்பர் அண்ட் செப்டம்பர் மாசத்துக்கானது. இந்த சமயத்துலலாம் பேமெண்ட் இருந்திருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். டிசம்பர் அதே மாதிரி டிசம்பர் அண்ட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை கம்பேர் பண்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை கம்பேர் பண்ணும்போது ரெவன்யூல ரெண்டாயிரம் கோடி ரூபா குறைஞ்சு போயிருந்திருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெகட்டிவா இருந்தது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நெகட்டிவா இருந்த நெட் ப்ராஃபிட் பாசிட்டிவா அப்படியே போயிருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவலும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஏழு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேல இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. இது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு பார்க்கும்போது இருபத்தி மூணு சிக்னிஃபைஸ் ஆகல, இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு சிக்னிஃபை ஆகுது. அதே மாதிரி இருபத்தி அஞ்சு சிக்னிஃபை ஆகுதாங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல மெஜாரிட்டிங்கிறது சிக்னிஃபை ஆகுது. அதாவது செப்டம்பரை காட்டிலும் டிசம்பர் கூட வருது அப்படிங்கிற பேட்டர்ன் இருக்கு. மெஜாரிட்டியா நம்ம மூணு வருஷம் எடுத்ததுல ரெண்டு வருஷம் ப்ராபபிலிட்டியில சக்சஸ் இருக்கிறதுனால நம்ம இந்த வருஷம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சுக்குவோம்.
இப்படி இப்போ இவன் வந்து ஏன் இந்த டைம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு பாயிண்ட்டுக்கு மேலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வச்சிருந்தான்னாக்க எக்ஸிட் ஆனது பார்த்தோம்னா பாயிண்ட் ஒன். இதுதான் நான் போன குவார்டரோட வீடியோ போடும்போதே சொன்னேன். எக்ஸிட் ஆகுறது மைனஸ் பாயிண்ட் ஒன் எக்ஸிட் ஆகுது. இவன் கொஞ்சமா ப பாசிட்டிவா எடுத்தா கூட இது பெரிய லெவல்ல அவனுக்கு வந்து ஒரு பூஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அவன் சாதாரணமாக பாசிட்டிவா எடுக்கல, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்னு எடுத்துட்டான். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து எடுத்துட்டான். மைனஸ் பாயிண்ட் ஒன்னுல இருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது கிட்டத்தட்ட நிறைய மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அதனால தான் இங்கே வந்து பார்க்கும்போது நமக்கு இந்த நாலாயிரம் மடங்குலாம் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஒன் பாயிண்ட் ஃபைவ். அப்போ இதே மாதிரியே அவன் ஃபைவ் அப்படிங்கிற ரேஞ்ச் எல்லாம் வச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எகைன் திருப்பி இது வந்து நமக்கு ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி இருபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி இருபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் மூணு புள்ளி நாலாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் முப்பத்தி ஏழு புள்ளி ஏழாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் ஏழு புள்ளி ஏழாவும் இருக்கு. இப்ப நமக்கு வந்து இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூத்தி இருபத்தி எட்டு, ஃபேர் பிரைஸ் இரநூத்தி இருபத்தி அஞ்சு, கரண்ட் பிரைஸ் நூத்தி அறுபத்தி மூணு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி எழுபத்தி ரெண்டுன்னு வருது. இது சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால புள்ளி எழுபத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அது அதுல ஒரு ரெசிஸ்டன்ஸ் நம்ம வந்து எதிர்பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒன்ல எதிர்பார்க்கணும், ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படி நம்ம வந்து point two five point two ஃபைவ்க்கு எதிர்பார்க்கணும். இப்போ இவன் புள்ளி எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கிறான். இது அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. ஆனால் பாயிண்ட் செவன்டி ஃபைவ்ல ஒரு ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ பாயிண்ட் செவன்டி ஃபைவ்ல வரக்கூடிய ரெசிஸ்டன்ஸோடைய ப்ரைஸ் ரேஞ்சுன்னு கன்வெர்ட் ஆகுறது நூற்றி அறுபத்தி ஒம்போது. அதுக்கப்புறம் அவன் அதை கடந்து போறான்னாக்க ஒன்றுன்னு வந்தான்னாக்க இரநூத்தி இருபத்தி அஞ்சு, ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னு வந்தால் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு போச்சுனாக்க முந்நூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் ரேஞ்ச் காட்டுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினேழு புள்ளி ஆறு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி நாலுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறது ஒன்று புள்ளி அஞ்சு. அதை காட்டிலும் கிட்டத்தட்ட இவன் மூணு மடங்கு ரெண்டு மடங்கு கூட தான் இருக்கிறான். ரெண்டு ரெண்டரை மடங்குக்கு மேல கூட தான் இருக்கிறான். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல்ல இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சு ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். கியூ டூக்கும் ஆவரேஜும் நம்ம பார்க்கும்போது ஆவரேஜ் கம்மியாக இருக்குது. ஆனாலும் நமக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ரெண்டு மடங்கு கூட இருக்கிறதுனால, ரெண்டு மடங்குக்கு மேலேயே கூட இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இவனோட இது வந்து பார்த்தோம்னா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் இன்னும் வந்து நம்மளுடைய கால்குலேஷன்ல இருக்கக்கூடிய அந்த டவுன் ட்ரெண்ட் ஜோன்ல இருந்தே இவன் இன்னும் வெளியில வரல. டவுன் ட்ரெண்டோடைய ஜோனே வந்து கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ரெண்டு டு நூத்தி எழுபத்தி எட்டு, அதை பிரேக் பண்ணா தான் டவுன் ட்ரெண்டோடைய ஜோன் வருது. இப்போ அவன் நூத்தி அறுபத்தி ரெண்டுல இருக்கிறான். ஸோ இப்போ இதுக்கான ஸ்கோப் இருக்கா அப்படின்னு சொன்னா வாய்ப்பு இருக்கலாம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்றோம். சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது எஸ் த்ரீல இருந்து எஸ் ஒன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ப்ரைஸ் ஓவர்வியூ பார்த்துருவோம். எஸ் த்ரீ நூத்தி ஒன்னுல இருந்து நூத்தி பத்து, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் நூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து நூத்தி நாற்பத்தி எட்டு, எஸ் டூ நூத்தி எண்பதுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி நாலு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் இரநூத்தி முப்பத்தி மூணுல இருந்து இரநூத்தி நாற்பத்தி எட்டு, எஸ் ஒன் இரநூத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து முன்னூத்தி பன்னெண்டு. ஸோ இப்போ இவன் நமக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கணும். ஸோ இப்போ இவன் இவனுடைய ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் இங்கே தான் இருக்குது. இந்த ரீஜன் நூற்றி ஐம்பது அந்த ரீஜனில் தான் இருக்குது. அதை உடச்சி இப்போ இவன் மேலே போயிட்டு இருக்கிறான். அப்படி மேலே போகும்போது நமக்கு வந்து ஃபர்ஸ்ட்டாக நம்ம மனசுக்குள்ள இது வர வந்து ரெசிஸ்டன்ஸாக நம்ம ஆக்ட் ஆகும் அப்படின்னு சொன்னால் கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸுங்கிறது நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்த குவார்ட்டருக்கும் சேர்த்து இப்போவே ஏற்றி கொண்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி முப்பத்தி நாலுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி எட்டோ இல்லாட்டி இரநூத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து முந்நூற்றி பன்னெண்டோ அவங்க ட்ரேடர்ஸ் எவ்வளோ தூரத்துக்கு இதை எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. நமக்கு இந்த இடத்துல கவனம் தேவை. கியூ ஃபோர் வரும்போது, அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச் வந்து அவங்களுக்கு அந்த பாண்ட் பேமெண்ட் வந்து கடைசி குவார்டரோட இன்ஸ்டால்மெண்ட்டு அது வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி அது சம்மந்தமான வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிறோம், தேவைப்பட்டவங்க அதை பார்த்துக்கலாம். அந்த டயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லதுங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.